ம் மா மா
என்னடி
மா, இந்த மேட்ரிமோனில லாகின் பண்ணா உள்ள போக மாட்டுது, என்னாச்சு?
பணம் கட்டல?
பணம் கட்டலையா? நான் இப்ப எப்படி மாப்பிள்ளைய தேடுவேன்?
ஆ, அஞ்சு மாசம் பணம் கட்டி பணம் கட்டி எண்பதாயிரம் வேஸ்டா தான் போச்சு. உங்க அப்பா கிட்ட சொன்னேன் பணம் கட்ட சொல்லி, காசு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனாலதான்.
காசு இல்லைன்னு சொல்லிட்டாரா? என்னமோ நீங்க ரெண்டு பேரும் தான் மாப்பிள்ளை தேடணும் மாப்பிள்ளை தேடணும்னு குதிச்சிங்க.
ஆஹ, நீ யாரையாவது லவ் பண்ணிட்டு வா.
எது லவ் பண்ணா இதுக்கு மேலயா?
ஆமாண்டி, நீ யாரையாவது லவ் பண்ணி இழுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்குவேன், எங்களுக்கு கல்யாண செலவும் மிச்சம், நேரமும் மிச்சம். உனக்கு மாப்பிள்ளைய பார்த்து பார்த்து எங்களுக்கு டயர்ட் ஆயிருச்சுடி.
அடி பாவி, சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணா செருப்பால் அடிப்பேன், தொடப்ப கட்டையால அடிப்பேன்னு பயமுறுத்தி விட்டுட்டு இப்ப மேட்ரிமோனிக்கு கட்ட காசு இல்ல, மண்டபத்துக்கு கொடுக்க காசு இல்ல, கல்யாண செலவு பண்றதுக்கு துட்டே இல்லன்னு என்னை எவனாவது லவ் பண்ணி இழுத்துட்டு வர சொல்ற. இதுக்கு மேல நான் எங்க போய் எவனடி தேடுவேன்? நல்ல குடும்பம்.
என்னது?
ஒன்னும் இல்ல சாம.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆ வணக்கம். உட்கார்றா.
அர்ச்சனாமா, அந்த காஃபி தட்டை எடுத்துட்டு வாமா.
மா, வீடு நல்லா இருக்குல்ல?
கவலைப்படாதடா, எழுதி வாங்கிடலாம்.
ஆ ஆ
வாமா
thank you.
உட்காருமா. பொண்ணு நல்லா இருக்கால? பொண்ணுக்கு பாட தெரியுமா?
அவ வாய்ஸ் கொஞ்சம் கேவலமா தான் இருக்கும், அதனால பாட்டு வேண்டாம், டான்ஸ் நல்லா ஆடுவா. ஆட சொல்லட்டுமா?
ஏய் டான்ஸா? ஐயோ வேணாங்க.
சம்மந்திமா, அப்போ பொண்ண உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆ பொண்ணு ரொம்ப லட்சணமா அழகா இருக்கா. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. முடி நிறைய இருக்க பொண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடி ஓகே தான், பின்னாடி ஜட நீளமா இருக்கான்னு பாக்கலாமா?
சுத்தம், அப்ப கல்யாணமே ஆகாது.
ஏய், உன்கிட்ட நான் இப்ப கல்யாணம் கேட்டனாடி?
ஏன்னா என் பையனுக்கும் ஜட நீளமா இருக்க பொண்ணுனா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
நீளமான ஜடையா பாத்துக்க. இதான்.
ஆ
ஆ. ஐயய்யா, இது நம்ம இத்தனை இருக்கு. இதெல்லாம் செட் ஆகுது, வாங்க போலாம்.
எது? டேய் ஜட நீளமா இல்லன்னு என்னடா, பொண்ணு நல்லா இருக்கால?
போட்டோல இருந்துச்சு கேர்லி ஹேரு, அதுக்குன்னு இவ்ளோவா? வாமா கிளம்பலாம்.
ஏய் முடிதானே அட்ஜஸ்ட் சொல்றல.
அதெல்லாம் முடியாது, வாமா போலாம்.
ஏய், மூவாயிரம் ரூபா எடு.
மூவாயிரமா?
மூவாயிரம் ரூபாவா?
அர்ச்சனா,
கமனிரு, மூவாயிரம் ரூபாடுறா.
எதுக்கு?
எதுக்கா? நீ என்ன பொண்ணு பார்க்க வரேன்னு காலங்காத்தால ஏஞ்சி பார்லருக்கு போயிட்டு மேக்கப் போட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு இந்த ஹேர்ல ஹேர் ஸ்டைல் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமாடா உனக்கு? எல்லாம் பண்ணிட்டு ரெடி ஆகி வந்து உக்காந்தா முடி நீளமா இல்ல, மூக்கு கோணலா இருக்கு, வாய் சரியில்ல, கண்ணு நோல்லன்னு வேணான்னு சொல்லிட்டு போவ. என்ன பார்த்தா என்ன வாய் விடுமா?
அர்ச்சனா,
என்னை பார்த்தா என்ன லூசு மாதிரி இருக்கா? இல்ல எங்க அம்மா பார்த்தா கிறுக்கு மாதிரி இருக்கா உனக்கு?
ஐயோ
காசு எடு.
அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் முடியாதா? நீ இப்ப காசை குடுக்கறியா கத்தி எடுக்கவா?
அடப்பாவி. ஐயோ
அர்ச்சனா தப்புடி.
கம்முனு குர்ரா.
ஜிபே நம்பர் சொல்லுங்க.
படத்தை போடுறா, போட்டு விட சொல்றல.
பண்ணிட்டேன்.
சீக்கிரம் போடுறா.
மா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, அவ கொஞ்சம் கோவக்காரி.
ஐயோ, மனசுல வைக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க. கொஞ்சம் கோவக்காரியா நீங்க பெத்து வச்சிருக்கீங்களே பரட்ட மண்டை, அதுக்கு இந்த ஜென்மத்துல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான்.
ஏய், யார பாத்து நீ பரட்ட மண்டன?
அர்ச்சனா,
ஐயோ டேய் வாடா போயிடலாம்.
நீ கவனிரி. யார பார்த்து பரட்ட மண்டன? நீ என்ன உன் புள்ளைய ரித்திக் ரோஷன் மாதிரி பெத்து வச்சிருக்கியா? உன் புள்ள அத்தனை குறை சொல்லிட்டு இருக்கா, எல்லாத்துக்கும் மண்டையாட்டிட்டு இருக்க. ரெண்டு பேரும் இந்த ஏரியா விட்டு அஞ்சு நிமிஷத்துல காலி ஆயிடணும். இல்ல காலி பண்றுவேன்.
அம்மா வாமா போலாமா.
டேய் வாடா போயிடலாம்.
போங்கடி படா.
ஐயோ, பொண்ணை பெத்து வைக்க சொன்னா பொறுக்கிய பெத்து வச்சிருக்காங்க.
எனக்கே அவங்கள பார்த்தா காண்டாதான் இருக்கு. இருந்தாலும் நீ பலே கில்லாடிடி.
ஏன்
உன் முடிக்கேத்த மாப்பிள்ளை கிடைக்கலனாலும் இந்த மூளைக்கேத்த மாப்பிள்ளை கண்டிப்பா கிடைப்பாண்டி.
சொல்லிட்டல, கிளம்பு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மாப்பிள்ளை பேச்சை எடுத்த ஃபர்ஸ்ட் டெட் பாடி நீ தான்.
ஆ? ஆ?
போ, போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
ஆ, நல்லதுக்கே காலம்.